லசந்த விக்ரமத்துக்குவின் கொலை நாட்டுக்கு மாத்திரம் அத்தியாவசியமானதாக அமையவில்லை ஐக்கிய நாடுகள் சபையிலும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமும் இது தொடர்பில் கேள்வி எழுப்பினர் இலங்கையின் ஊடக சுதந்திரம் தொடர்பில் அவர்கள் கேள்வி எழுப்பினர் மக்கள் சார்பு அரசாங்க சட்டம அதிபர் எவ்வாறு இவ்வாறான தீர்மானத்தை எடுக்க முடியும் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் சட்டம் அதிபர் திணைக்கழத்திடம் நாட்டு மக்கள் இதற்கு அப்பால் சென்று விடயங்களை எதிர்பார்த்தனர் அதிபர் திணைக்கிழமை முதலில் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும் அரசாங்கத்துக்கு பாரிய பொறுப்பு உள்ளது நாட்டை சரியான பாதையில் முன்னகர்த்த வேண்டிய பொறுப்பும் அரசாங்கத்துக்கு உள்ளது பழைய துர்நாற்றம் மிகுந்த அரசியல் அவதாரமா தற்போதும் இருக்கிறது என்ற பாரிய சந்தேகம் உள்ளது அரசியல்வாதிகளுக்கு நேரடியாக செய்ய முடியாத விடயங்களை தமது உதவியாளர்களை கொண்டு செய்கின்றார்களா என்ற சந்தேகம் எழுகிறது குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குவதற்கு மக்களின் ஆணையை யாரேனும் பயன்படுத்த முயற்சிப்பார்களா என்னும் அதிபர் திணைக்களம் இது தொடர்பில் தெளிவுபடுத்த வேண்டும் சட்டம அதிபர் திணைக்களத்தின் பரிந்துரை தொடர்பில் ஆலோசித்து வருவதாக அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார் அரசாங்கத்தை தெளிவுபடுத்தாமலேயே சட்டமா அதிபர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார் ஹவ்வாராயின் இந்த சந்தேக நபர்களை விடுவிப்பதற்கு சட்டமா அதிபருக்கு வழி சமைத்த காரணிகள் ஷாவை வழக்கு விசாரணைகளை துரிதப்படுத்துவதை விடவும் அவசரமாக சட்டமா அதிபர் ஏன் சந்தேக நபர்களை விடுவித்துள்ளார் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் பிரச்சனை இருக்கிறது அது இன்று நேற்று வந்த பிரச்சனைகள் அல்ல அப்போது அரசாங்கம் ஊடகவியலாளர்களை கொலை செய்தது ஊடக நிறுவனங்கள் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது ஊடக நிறுவனங்கள் மீது தீ வைக்கப்பட்டது ஊடகவியலாளர்கள் விட்டப்பட்டனர் ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டனர் ஊடக சுதந்திரம் நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்க நாம் அன்றும் பாடுபட்டோம் சட்டமா அதிபருக்கு ஒரு விடயத்தை கூற கடமை இது குத்தவியலோடு தொடர்புடைய வழக்கு குத்தவியல் வழக்குகளுடன் தொடர்புடைய சட்ட வல்லுநர்கள் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் உள்ளனர் தயவு செய்து ஏதேனும் ஒரு ஆலோசனை குழுவை நியமியுங்கள் சர்ச்சைக்கு வித்திட்டுள்ள இவ்வாறான பல்வேறு வழக்குகள் தொடர்பில் ஏதேனும் தீர்மானங்களை எடுக்க வேண்டுமாயின் அந்த குழுவின்